Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி வந்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே பிசிசி போட்டு அதுக்கு மேலே வந்து முதல் வரி வந்து நம்ம செங்கல் வரி வைக்கணும். அதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது மூளை மட்டும் திருப்பிட்டு டொயின் பிடிச்சி அவுட் டு அவுட்ரு ரூமெல்லாம் செக் பண்ணிவிட்டு அவுட் டு அவுட்டரில் நூல் பிடிச்சி பார்த்துட்டு கரெக்டாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இதான் வந்து முக்கியம். ஒரு வீட்டோட முக்கியமான தருணங்கள்னால் இதுதான். ஏன்னா இது இதுக்கு மேலே தான் நம்ம ரூமை பிரிச்சுட்டோம் அப்படின்னா அதுதான் நம்ம வந்து கொண்டு போக முடியும். அதுக்காக இந்த வீடியோ முக்கியமான வீடியோவாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நம்ம இப்போ வந்து என்ன அளவு பார்க்குறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு குத்தான் குச்சி வச்சு நம்மளுடைய சில்மேட் லெவல் எப்படிங்கிறது மார்க் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, பேஸ்மெண்ட்டுக்கு மேல் வந்து sill level, lintel level, roof level இது மூணையும் பேஸ் பண்ணி நமக்கு அந்தந்த பீம் வர இடத்துல குத்துக்கல்லே வந்து முடிக்கிறதுக்கு பிளான். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து என்னென்னா, குத்துக்கல்ல முடிக்கிற மாதிரி சில் காங்கிரீட் எவ்வளோ இன்ச்சஸ் போடுறோம், மூணு இன்ச்சில் போடுறோமா நாலு இன்ச்சில் போடுறோமா, அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய கல்லோட சைஸ் என்ன, அந்த சைஸுக்கு தகுந்தபடி இது வந்து நம்ம கை கல்லுங்கிறதுனால அளவு மாறி மாறி தான் வரும். ஸோ அப்படிங்கும் போது நம்ம அதுக்கான குத்தான் குச்சி உடச்சிக்கிட்டு கலவகணத்துக்காக ப்ளஸ் கல்லோட சைஸு ப்ளஸ் கலவக்கணம், ஸோ அதோட சேர்த்து நம்ம வந்து குத்தான் குச்சி வந்து உடச்சிட்டு அதை நம்ம வந்து காலத்தில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரியும் நம்ம நூல் பிடிச்சி வரைஞ்சோம், நம்ம கல் கட்டினோம் அப்படின்னா அதனுடைய பார்க்குறதுக்கும் அருமையாக இருக்கும், கல்லுடைய லைனும் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும்.
ம் மூணு இன்ச்சுக்கு ஒன்று இன்னும் கீழே இன்னும் கீழே இன்னும் கீழே இன்னும் கீழே லைட்டாக கை கீழே கையை கீழே இருக்கணும். ஆ இப்போ வைங்க. மட்டமான கீழே வைங்க.
ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து குத்தான் குச்சி வச்சுட்டு லெவல் வாட்டர்
கல் கல் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லைங்க சார், இது வந்து
ஆ
லெவல் டியூப்
ஒரு
இப்படி வைங்க.
பிடிச்சி நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து brick ஒர்க் வந்து ஆஷ் பண்ணோம்.
கல் வந்து ஹைட்டாக இருக்குங்க சார். ஒரு ஒரு கல் ஒரு சைடாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்குங்க சார்.
ஸோ இது வீட்டினுடைய முதல் கட்டுமானத்தின் செங்கல் வரி.
இந்த பக்கம் பார்த்தா களை வச்சா இருக்க மாதிரி இருக்குங்க சார்.
இன்னும் கொஞ்சம் லைட் லைட்டாக லைட்டாக உடச்சி விட்டுக்கோ.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு லைன் ஃபஸ்ட்டு ஆஷ் பண்ணால் தான் room, window open, door open, நம்மளுடைய outer wall nine inch wall எங்கே வருது, நாலரை இன்ச்சு வால் எங்கே வருதுங்கிறது நம்ம வந்து மார்க் பண்ண முடியும்.
ஒரு நூல் ரொம்பவும் வேணாம். okay, இப்போது.
இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா சில் லெவலுக்காக வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு கீழே வந்து வந்து பார்த்திங்கன்னா குத்தான் குச்சி உடைச்சிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஸோ இது எப்படி மார்க் பண்ணுறதுனா, இந்த மாதிரி வந்து ஒரு மார்க்கர்லேயோ சாக் பீஸ்லேயோ மார்க் பண்ணணும்.
ஆமாண்ணா, மூன்றரை.
ஏன்னா அந்த மாதிரி நம்ம மார்க்கிங் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நூல் கட்டி நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். ஸோ யூஸ்வலாக இவங்க வந்து ஒரு ஆணி வச்சு மார்க் பண்ணுறாங்க. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா வரி வைக்கும் போது அந்த வரிக்கு நேராக வந்து நூல் கட்டிட்டு ஒவ்வொரு வரிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நூல் கட்டிட்டு தான் brick work வந்து ஆஷ் பண்ணும். அப்போ தான் வந்து அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்து லெவல் கிடைக்கும். ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன வந்து பார்த்திங்கன்னா, நாலா பக்கமும் நம்மளுடைய ரூமுடைய அளவு வந்து ஒவ்வொரு கல் வந்து ஃபஸ்ட்டு ஆஷ் பண்ணிடணும். ஸோ அது எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நூல் கட்டிடணும்.
ஆ, எட்டு வரி தான்.
நூல் கட்டிட்டு அவுட்ரு டு அவுட்ரு அளவு வந்து நமக்கு வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கா, த்ரீ ஃபோர் ஃபைவ் மூளை மட்டம் வந்து நைன்டி டிகிரியில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ செக் பண்ணிவிட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா அவுட்டரில் ஒவ்வொரு கல் இருக்கும். ஒவ்வொரு ரூம் பிரிக்கும் போது பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் ஓப்பனிங் எங்கே வருது, இது எல்லாமே டோரோட ஓப்பனிங், எங்கே வருது அப்படின்னு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்காக ஒரு கல்லை ஆஷ் பண்ணிவிட்டு அந்த நூலை வந்து அவுக்கவே கூடாது. நூல் அவுத்தோம் அப்படின்னா அளவுகள் மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம முதல் வரி வைக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த மாதிரி சிமெண்ட் பால் அடியில் ஏதாவது வேஸ்ட்டு கலவலாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் தட்டி விட்டுட்டு சிமெண்ட் பால் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்தமாரி வந்து ஒரு பிரிக் வந்து ஆஷ் பண்ணணும். ஸோ நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சில்லவல் குத்துக்கல்லே வந்து முடிகிறதுனால பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நம்ம படுக்கை கல்லில் தான் வருது. ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ஒவ்வொரு sill beam, lintel beam, roof beam அந்த மாதிரி இடத்துல வந்து நமக்கு வந்து குத்துக்கல் வரும்போது நமக்கு நாலஞ்சு திக்னஸ் இருக்கிறதுனால வர லோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாங்குறதுக்கு இருக்கும். இப்போ இது படுக்கைக்கல் அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு இருக்கும். ஸோ அதேமாதிரி நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் வைஸ் பார்க்கும்போது நமக்கு வந்து குத்துக்கல்ல முடிக்கிறதா வந்து நல்லது. அதுக்கு நம்ம முன் முன்கூட்டியே வந்து தீர்மானிக்கணும். நம்ம அந்த குத்தான் குச்சி அடித்து லெவல் மார்க் பண்ணிட்டு தான் வந்து பிரிக்கு வந்து ஆஷ் பண்ணணும்.
நல்ல நஞ்ச கல்ல இங்கேயும் குழப்பம் இல்லை, அப்படி பிரிச்சிடலாம். ഈ லைன் இப்போ இந்த ஒரு லைன் காணுனால தான் அப்படி வரி போட்டு.
ஸோ இந்த கலவை வந்து பேக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கட்டை விரல் அளவு தான் நம்ம வந்து கேப் இருக்கணும் ஒவ்வொரு கல்லுக்குமே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அந்தமாரி இருக்கும்போது நம்ம கலவை வந்து ஒன் is to five அப்படிங்கிற ரேஷியோவில் தான் மிக்ஸ் பண்ணி போகிறோம். நம்ம அந்த கேப் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒவ்வொரு செங்கலுக்கு உள்ள கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கல் வச்சுட்டு அடுத்து ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து கெண்டிக்கல் சொல்லுவாங்க. அந்த கெண்டிக்கல்லாம் நம்ம வந்து வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த கெண்டிக்கல் வச்சுருப்பாங்க. ஏன்னா அடுத்த லைன் பிரிக்கும் போது நேர் ஜாயிண்ட் வராமல் இருக்கிறதுக்காக ஒவ்வொரு வரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்தமாரி வந்து கெண்டிக்கல்னு சொல்லுவாங்க. அந்த கல் வந்து நம்ம கண்டிப்பாக வைக்கணும்.
சரிங்கண்ணே, சைட்லேயே ஒரு ரூமில்
மெயினாக வந்து பிரிக் ஒர்க்கில் பார்க்கும்போது நேர் ஜாயிண்ட் வராமல் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பிரிக் வந்து ஆஷ் பண்ணணும்.
ஒரு இறக்கமாக மாடி மாடி படி ஏறி அது கீழே வைக்கலாம்ல அங்கேயே.
ஸோ இப்போ நம்ம முதல் வரி வந்து நம்ம வந்து ரூம் எல்லாமே பிரிச்சுட்டோம்.
சரி, அதுக்கு தனியாக ஒரு ரூம் ஒன்று தான் சார், ஒரு கொட்டா ஒன்று சீட்டு தான் ஒன்று போடுறது.
ஸோ ரூம் வந்து பிரித்ததுக்கப்புறம் இந்தமாரி வந்து மேலே வந்து கொஞ்சம் வரக்கலவை போட்டு சீமரித்து கூட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும்.
இல்லைங்கண்ணா, நாலு பக்கம் செவரு எழுப்பி ஒரு ஆஸ்பரா சீட்டு ஒன்று ஒரு சீட்டு ஒன்று போட்டுக்கலாம்ல.
ஸோ இந்த மாதிரி முறையில் தான் நம்ம வந்து வந்து பிரிக் வந்து ஆஷ் பண்ணணும். இதுக்கு மேலே கொண்டு போகும்போது வந்து நம்ம ஒவ்வொரு வரைக்குமே நூல் பிடிப்போம், தூக்குண்டு வச்சு நம்ம செக் பண்ணிவிட்டு ரூம் எப்படி பிரிச்சிருக்குமோ அதை பேஸ் பண்ணி அப்படியே நமக்கு வந்து மேலே வந்து பிரிக் ஒர்க் வந்து ஆஷ் பண்ணணும்.
கண்ணே சுலா, நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.
அங்கே தான் வைக்கணுங்கிறாங்க. வாஷிங் மிஷின் மட்டும் ஒரு ரூம் கட்ட கட்டணுமா?